அந்த நாட்களில் யோனாவை தேவன் வந்து நினிவேக்கு போக சொன்னார். அவர் தர்சீசுக்கு கப்பலேறி போய்விட்டார். அவருடைய மீறுதலினாலே அவர் மூன்று நாள் எங்கே இருந்தார் என்றால் மீனின் வயிற்றுக்குள் இருந்தார். எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு வேதனைகள் பாருங்க, எவ்வளவு கண்ணீர் பாருங்களே, எவ்வளவு துக்கம் பாருங்களே. ஒருவன் மீறுதல் செய்தால், ஒருவன் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை ஒருவன் செய்வானானால் அவனுக்கு இதே யோனாவுடைய நிலைமைதான் வரும் என்று இந்த நாட்கள் கர்த்தர் எச்சரிப்பாய் சொல்லுகிறார். அதனால நான் என்ன மீறுதல் இருக்கிறேன், என்ன என்னிடத்தில் என்ன குற்றம், தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் என்னிடத்தில் என்ன இருக்கிறது என்று இந்த நாட்கள் நீங்கள் ஆராய்ந்து அறிந்து கொள்வீர்களாக. மீனின் வயிற்றுக்குள் இருந்த நாள் மீனின் யோனா மீனின் வயிற்றுக்குள் இருந்து போராடுறது போல நீங்களும் எந்த காரியத்திலே போராடி கொண்டிருக்கிறீர்கள்? இந்த நாட்களை கர்த்தர் சொல்லுகிறார், அந்த காரியத்திலிருந்து நீங்கள் மனஸ்தாபப்படுங்கள். நான் எந்த காரியத்திலே கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் செய்தேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி தேவனிடத்தில் கேட்டு அந்த பாவத்திலிருந்து நீங்கள் வெளியே வருவீர்களானால் கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தர வல்லவராய் இருக்கிறார். யோனா ராப்பகல் மூன்று நாள் மீன் வயிற்றிலிருந்து அவர் கதறுகிற கதறுகிறதெல்லாம் யோனா இரண்டாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். அதே போல இன்னொரு மனிதனை நாம் பார்க்கிறோம். அவரும் மீறுதல் செய்ததினாலே, தேவனுடைய ஜனங்களை துன்பப்படுத்தினாலே அவருக்கு என்ன காரியம் நடந்தது என்றால், அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம், அப்போஸ்தலர் ஒன்பது.